இன்பக் களிப்பினிலே. கவியாக்கம் கவிஞர் கலைமகன் ஃபைரூஸ், இலங்கை வெலிகமையிலிருந்து. பயின்றிடும் தோறும் பண்பினை வளர்த்திடும் பகலவன் ஒளியாய் பாங்காய் நம்மொழி. உயர்ந்திட தமிழினம் உணர்வுடன் வாழ்ந்திட உயரிய மொழியாய் எங்கள் தமிழ்மொழி. பயின்றிடும் தோறும் பண்பினை வளர்த்திடும் பகலவன் ஒளியாய் பாங்காய் நம்மொழி. உயர்ந்திட தமிழினம் உணர்வுடன் வாழ்ந்திட உயரிய மொழியாய் எங்கள் தமிழ்மொழி. கனிந்திட உளங்கள் கனிச்சுவை தந்திடும் குறையிலா முத்தமிழ் ஏடுகொள் நம்மொழி. நனிமிகு சிலம்பும் மணியும் வளையலும் நேராம் குண்டலம் உடைத்தாய் நம்மொழி. பொலிவுடன் விளங்கும் பலமுடன் திகழும் பனிமலர் அன்ன கோலத்தமிழ் மொழி. குழலிசை எங்ஙனம் குவலயம் கண்டிட கருத்துடன் திகழும் செம்மொழி எம்மொழி. குழலிசை எங்ஙனம் குவலயம் கண்டிட கருத்துடன் திகழும் செம்மொழி எம்மொழி. கலைகள் பற்பல பேராய்த் தந்திடும் கனிமொழி எங்கள் கற்புடை தமிழ்மொழி. நிலையினிற் கொன்றாய் நிமிர்ந்தே நின்றிடும் நெஞ்சினில் இன்ப நற்றமிழ் மொழியே. கலைகள் பற்பல பேராய்த் தந்திடும் கனிமொழி எங்கள் கற்புடை தமிழ்மொழி. நிலையினிற்கொன்றாய் நிமிர்ந்தே நின்றிடும் நெஞ்சினில் இன்ப நற்றமிழ் மொழியே. என்றும் எம்மொழி எதிலும் எம்மொழி எடுப்பாய் திகழ்வது வீறுகொள் தமிழ்மொழி. செம்புலம் எங்கனும் தனித்தமிழ் காண்போம் செழிப்புடன் இன்ப களிப்பினில் யாமே. என்றும் எம்மொழி எதிலும் எம்மொழி எடுப்பாய் திகழ்வது வீறுகொள் தமிழ்மொழி. செம்புலம் எங்கனும் தனித்தமிழ் காண்போம் செழிப்புடன் இன்ப களிப்பினில் யாமே. தேனினும் உயரிய தீம்மொழி கண்டிட தேகம் எங்கனம் தமிழ்மொழி நின்றிட கூனே இல்லாதெழுந்திட முடிந்திடும் தமிழைக் கண்டேன் இன்பக் களி கொண்டேன். தேனினும் உயரிய தீம்மொழி கண்டிட தேகம் எங்கனம் தமிழ் மொழி நின்றிட கூனே இல்லாதெழுந்திட முடிந்திடும் தமிழைக் கண்டேன் இன்பத் தமிழைக் கண்டேன் இன்பக் களி கொண்டேன். கவியாக்கம் கலைமகன் ஃபைரூஸ், இலங்கை வெலிகமையிலிருந்து.